ஹிதர் நபி உண்மையா இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் 4 நபிமார்கள் இந்த உலகத்தை துறக்கவில்லைங்க. ஒன்னு ஈசா நபி 4வது வானத்தில் இருக்காங்க, தஃசீர்கள்ல வருது. அவங்களுக்கு எது இல்லை, மௌத்து மரணம் அதெல்லாம் இல்லை நபிக்கு. சரி, அடுத்தது யாரு? ஹிதர் அலைஹிஸ்ஸலாம். அவங்களுக்கு என்ன ஆபே ஹயாத் என்பதை கொடுத்து விட்டார்கள். இது தெரிஞ்சு வச்சிருந்த அந்த ஒது தண்ணி கொடுக்கிறது. நான் இந்த மாதிரி கேட்டேன், ஆபயாத் ஆபயாத்ங்கிறாங்க, அது என்னன்னு கேட்டேன். तो अर्ज किया तो हजरत आबे हयात की क्या कैफियत है जिसके नोश करने से खिज़र अलैहिस्सलाम को हयात अबदी हासिल हुई। அந்த குடிச்சதுனால அவங்களுக்கு இந்த ஹயாத் கிடைச்சதுன்னு சொல்லுவாங்க, அது என்ன சம்பவம் அப்படின்னு கேட்டேன். அவ்வளவுதாங்க நான் கேட்டது. அவரு மந்து அப்போ நான் தண்ணி ஊத்துனா ஒரு கையில அந்த ஒரு மடக்கு கையில வச்சிருந்தாங்க. யாரு? எஜமான் Muhaiyadeen. அவர்கள் கையில ஒரு மடக்கு தண்ணி இருந்துச்சு. हजरत मंदूरे एक चुर्रा अपने सीधे हाथ में लेकर फरमाया कि इस वक्त फकीर के हाथ में 650 बरस की उम्र का आब हयात है। நீ கேட்டுட்ட என் கையில இந்த நேரத்துல இந்த சனத்துல இந்த நொடியில என் கையில இந்த ஒரு மடக்கு இருக்கு பாருங்க, 650 ஆண்டு காலத்திற்குரிய உனக்கு ரிசல்ட்டே வரமாட்டேன். அந்த தண்ணீரை நான் வச்சிருக்க வேணுமா? இந்த குடித்து கொள். இன்னும் கொடுத்தாங்க, நான் குடிச்சிட்டேன். முடிஞ்சு போச்சுல. அவர் இருக்கிறாரா என்ன? அவர் நம்ம கிட்ட இப்ப கேள்வி கணக்கில் எப்ப பார்த்தாலும் கேட்கறதுக்கு கொஸ்டின் கேட்டு இருப்பாங்க இல்லையா? அவங்க என்ன சொல்றாங்க, இந்த குடிச்ச பிறகுனா எனக்கு உங்க எஜமான் உத்தரவு கொடுத்தாங்க, இந்தந்த வேலைகளை இந்தந்த பணிகளை செய்ய வேண்டும், இந்தந்த வழிபாடுகள் இதை போய் சேர்க்க வேண்டும், இந்தந்த காலகட்டத்தில் இதை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி நான் வந்து 1199வது ஹிஜ்ரி வரை வாழ்ந்தேன். கணக்கு கொடுக்கணும். ஒரு ரிவாயத்துப்படி நான் 541 ஹிஜ்ரிக்கு இந்த தண்ணி குடிச்சேன். நான் மௌத்தாகிற நேரத்தில் எனக்கு வயசு எப்பா 1199. கணக்கு போட்டீங்கன்னா 648 வருது. எஜமான் 650 சொன்னாங்க. இன்னொரு ரிவாயத்துல 1167 சொன்னாங்க. அதுல பார்த்தா 650 வருஷம் கரெக்டா அவங்க வாழ்ந்திருக்கிறார்கள் என்ற தலீலு இந்த கிதாபுல அவங்கள தேவையோட எழுதிருக்காங்க. அவங்க கொடுத்துட்டாங்க, இவங்க முடிச்சுட்டாங்கன்றது அல்ல. சரி, அடுத்தது பாருங்க. நான் மிக சுருக்கமாக ஹதரத் அவர்கள் பேச வேண்டிய காரணத்தால் கூட்டாங்க. அடுத்தது கொடிகள், நம்ம கொடிகள் ஏற்றுகின்றோமே, அந்த கொடிகள் வந்து அந்த கொடிகள் எப்பொழுது எங்கே எப்படி ஏற்றப்பட்டது என்று தலீல் வேணும் இல்லையா? இது நாமும் சொல்லி ஏற்றிட்ட மாதிரியும் நமக்கு தலீல் தெரியாத மாதிரியும் ரசூலுல்லாஹ் காலத்துல கொடியே இல்லை, யார் சொன்னா ஏத்துனாங்கன்னுட்டு அந்த கொடி தலீல் கொடுத்தாங்க வேணும்னு சொல்றாங்க. அதெல்லாம் சண்டை போருக்கு போகிறது கொடுத்தது மரியாதைக்காக சண்டைக்காக ஏற்றினா ஷிர்கு, ஏற்காதீங்க அப்படின்னு சொல்லி காட்டாங்க. ஆனா 50 வருஷத்துக்கு முன்னாடி வயசுல மூத்தவங்கள நெஞ்சில கையை வச்சு சொல்லுங்க, நம்ம ஊர்ல எந்த ஊர்ல எந்த வீட்டுல கொடி இல்லாம இருந்துச்சு? 100க்கு 90% முடியாத அந்த காலத்துல ஏழ்மையில உள்ளவங்கள முடியாதவங்க தான் இல்ல, பாக்கி அத்தனை பேரும் எஜமான் Muhaiyadeen நாளைக்கு கொடி ஏற்றுக்கிட்டா வந்தாங்க. ஏன் அந்த கொடிகள் போய் சேரும் அப்படின்னு ஒரு தனி கொடுத்தாங்க. இது வந்து அசிஃபல் மத்தாலிப் ஃபி அததி மனாகிபி அலி இப்னு அபி தாலிப். இதெல்லாம் கிதாபில் ஏன் காட்டுறேன்னா, நான் பெரிய மௌலானா எல்லாம் ரொம்ப தெரியும்ன்றதுக்கல்ல, உங்களை குழப்புகின்றார்கள். ஹதீஸை காட்டி அந்த புகாரில் இருக்கு, இந்த இதுல இருக்கா, அப்படி இருக்கான்னு கேட்கிறாங்க இல்லையா? அது எல்லாம் உங்களை குழப்புவதற்காக செய்யக்கூடியவை. அப்படியெல்லாம் அல்ல. நம் உலமாக்கள், பெரியோர்கள், நாதாக்கள், முன்னோர்கள் அத்தனை பேர்களும் அமர்ந்து ஒவ்வொன்றையும் தனித்தனியாக பிரித்து அடக்கி இமாம் அபூ ஹனீஃபா, இமாம் ஷாஃபிஈ, இமாம் மாலிக், இமாம் ஹம்பலி போன்ற நாதாக்கள் சட்டத்தை கலைத்து குடித்து எடுத்துக் கொடுத்திருக்கிறார்கள். அதில் ஏன் குழப்பம்? முடிவான மஸ்லாவிலே குழப்பங்கள் ஏன்? புதிது புதிதாக உண்டாகக்கூடிய இந்த உலக வாழ்க்கையிலே வரக்கூடிய நிலையிலே பாருங்கள். உதாரணமாக இப்போ ஹஜ்ஜுக்கு போகணும், ஏரோப்ளான போகலாமா போகக்கூடாதா? அதை பாருங்க, பயிர் செய்யுங்க. நோம்பு இப்போ அங்க அரேபியால நோம்பு வச்சுருக்காங்கன்னா 29 நோம்பு ஆச்சு, எனக்கு லீவு 25ஆம் தேதி கிடைச்சது. இன்னும் அங்கே 25 நோம்பு பிடிச்சிட்டு வந்தேன். இங்க வந்தாங்க எனக்கு 30வது நோம்பு 31 நோம்பு கிடைக்குது. நான் எப்படி நோம்பு திறக்கிறதா இல்லையா? அப்ப பெருநாள் தொழுகையில நோன்பு வச்சு ஆரம்பம் இல்லையா? சட்டம் உலமாக்கள் கேட்டுவாங்க, சொல்லுவாங்க, 30 ஈது பெருநாள் நோம்பு வைக்கிறது ஹராம். நான் அங்க 25 நோம்பு பிடிச்சிட்டு வந்துட்டேன். இங்க வந்து 7வது நாள் தான் எனக்கு, 6வது நாள் தான் எனக்கு பெருநாள் கிடைக்குது. 30 நோம்பு முடிஞ்ச பிறகு நான் பெருநாள் தொழுகை வைக்கணுமா வைக்கக்கூடாதா? தொழுகை எப்போ தொழணும்? இது புது சட்டம் இல்லையா? அது உலமாக்கள் உட்கார்ந்து என்ன சட்டம், அதுக்கு என்ன வழிமுறை, ஹதீஸ்ல என்ன இருக்குது, குர்ஆன்ல என்ன இருக்கு, அதுக்கு தலீல் என்ன, அப்புறம் இமாம்கள் எப்படி இருக்காங்க, நம் முன்னோர்கள் இந்த நேரத்தில் எப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படின்றத தலீல் எடுத்து சொல்றதுக்கு பேர் புதிய சட்டம். நிர்ணயிச்ச 20 ரக்காத் தராவீஹ் என்ன குழப்பம்? தொப்பி போட்டுதான் தொழணும்னு 1400 வருஷமா கொடுத்த பிறகு என்னங்க அதுல தள்ளி அதுல குழப்பம்? எங்கேயுமே போகக்கூடாது. அந்தந்த உலமாக்கள் அந்தந்த பள்ளியாசல் பேச்சுவார்கள் இருக்காங்க, மகாநாக்கள் இருக்காங்க, வாங்கி சொல்றாங்க. மறுபடியும் என்ன தொழுகைக்கு போற ஜமாத்து யார் வச்சாங்க? அபூபக்கர் காலத்துல இருந்துச்சா, உமர் காலத்துல இருந்துச்சா, மௌலாலி காலத்துல இருந்துச்சா, உஸ்மான் கனி காலத்துல இருந்துச்சா, அக்பர் பாஷா காலத்துல இருந்துச்சா, அப்புறம் பாட்சா இல்ல அவுரங்கசீப் பாட்சா அவ்வளவு ஷரியத்துக்கு கட்டுப்பட்ட பாட்சா. ஒரு 10 பேர் அனுப்பி காலையில போய் எல்லாம் தொழுகை உட்கார்ந்து போட்டாரா? மற்ற யாரும் செஞ்சாங்களா? எந்த இடத்துல இருக்குதா? பக்தி கொண்டுட்டாங்க கபரஸ்தான சண்டைக்கு வந்துடுறாங்க. என்னங்க இதுல? அப்ப இதுல வந்து நெருப்பு, நரக நெருப்பை கொளுத்தாதீர்கள் எந்த தலியிலும் எழுதியிருக்கிறார். ஏங்க நெருப்புல நரக நெருப்பு தனியா நெருப்பு இருக்கா? அப்ப நரக நெருப்புல கொளுத்தக்கூடாது நம்ம தலீல் சொல்றோம். நீங்க குஷ்பு என்பது நறுமணம். நறுமணம் இருக்கிற இடத்துல நல்ல மலர்கள் வருவார்கள். ரசூலுல்லாவுக்கு பிடித்தமானது நறுமணம். அந்த துவா ஊது சாம்பிராணி போடும்போது அந்த புகை வந்த வாசனையில அந்த இருக்கிற அந்த இடத்துல இருக்கிற துர்நாற்றங்கள் விலகி நறுமணம் கமழும் பொழுது நல்ல மலாய்க்குகள் வந்து இறங்கி அந்த பாவம் பூமி எது வந்தாலும் மன்னித்து அவரை ஜன்னத்துக்கு கொண்டு போவாங்கன்னு சொன்னா நரக நெருப்பு ஹராம். ஒத்துக்குதே, ஏறவே மாட்டேங்குது மூலையில. அப்ப நரக நெருப்பு பக்தி கொடுத்தது ஹராம்னா அதிலிருந்து சாயா குடிச்சு வந்தீங்களே, ஜன்னத்துல நெருப்பு வந்தா குடிச்சீங்க, பிரியாணி சமைச்சு சாப்பிட்டு வந்தீங்களே, அது நேரடியா ஜன்னத்துல இருந்து எடுத்து வந்தீங்களா நெருப்ப? இப்ப குறுக்கு கேள்விதானே கேட்க வேண்டியதா இருக்குது. ஆகவே நீங்கள் குழம்பாதீர்கள், உங்களை குழப்புகின்றார்கள். அந்த பேச்சுக்கே வேண்டாம். அப்ப என்ன தாங்க செய்தி இப்படி செய்யறாங்க? குர்ஆன் சொல்றது தெளிவா, வைசா காத்தபஹுமுல் ஜாஹிலூன காலு சலாமா. சண்டைக்கு போகாதீங்க, இவன் ஒண்ணு ஏறாது, அவங்க அப்படியே தள்ளி இங்கே காட்டி போயிடுவாங்க. அது போல என்ன செய்யணும்? அங்கிருந்து நவுந்துடணும். வைசா காத்தபஹுமுல் ஜாஹிலூன, மடையர்கள் முட்டாள்கள் போன்றவர்களை நீங்கள் காண்பீர்களேயானால் அவர்களை கண்டு சலாம் சொல்லி நவுந்துட்டு போயிட்டே இருப்பா. லக்கும் ரொம்ப பேசுறாங்க அர்த்தம். லக்கும் தீனுக்கும் வலிய தீன். உனக்கு எதுக்கு மதத்தை வச்சு கொண்டாடி இருக்க? எனக்கு ரசூலா சொல்றதுல மார்க் இருக்குது. கொடி எடுத்திருக்காங்க, பாத்தியா ஓடிருக்காங்க, பத்தி கொடுத்திருக்காங்க, சாம்பிராணி போட்டிருக்காங்க, ஊரு புகழ் கொடுக்கணும், தலீல் இருக்குது. சரி, இப்ப கொடியேற்றத்துக்கு தலீல் வாங்க. அந்த கொடி எப்படிப்பட்டதாக இருக்கணும், ஏன் அந்த கொடியை ஏற்றுகின்றோம் என்பதற்காக அசிஃபுல் மத்தாலி ஃபி அததி மனாகிபி அலி இப்னு அபி தாலிப் அந்த கிதாப்ல கொடிகளை பற்றி கொடுத்து வர்றாங்க. சம்பவத்தை சொல்லிட்டு அதை படிக்கிறேன். என்ன சம்பவம்? அதற்கு அலி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து சகோதரர்களாக பிரிக்கிறார்கள். ये कौन है? अबू बकर सिद्दीक है, आप भी अबू बकर भाई भाई, हज़रत उमर और அப்துல்லா பின் ஜப்ரா, நீங்க ரெண்டு பேரும் சகோதரர்கள். அந்த சஹாபி அந்த சஹாபி சகோதரர்கள், அந்த அன்சாரி இவரு சகோதரர்கள். இன்னும் ஒவ்வொருத்தருக்கும் சகோதரர்கள் சொல்லி போறாங்க ரசூலுல்லாஹ். அப்படி அலி அவங்க நிற்கிறாங்க. அவங்க எட்டி எட்டி தனக்கு சொல்லுவாங்க ஒரு சகோதரர். அப்படின்னு பார்த்து கொண்டிருக்கும் போது சஹாபாக்கள்லாம் முடிஞ்சு இன்னும் 5 பேர் 10 பேர் தான் அந்த சொல்லாத போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. யாருக்கு? அலி கரமல்லா வச்சுருக்கு.
உடனே ரொம்ப மனச வருத்தமா நமக்கு ரசூலா சொல்லவே இல்லையே, இத்தனை பேர் முடிஞ்சு போயிட்டாங்க, நமக்கு ரசூலா மேல நமக்கு இது இல்லை போல இருக்கு, பிரியம் இல்லை போல இருக்கு, முகப்பு இல்லை போல இருக்கு, யா அல்லாஹ் எனக்கு ஏன் இந்த சோதனை அப்படின்னு நினைச்சு வெளியே இருக்கிறாங்க. எல்லாம் முடிஞ்ச பிறகு ரசூலா கேட்கிறாங்க, அலி எங்க, அலி அலி எங்கே அப்படின்னு கேட்கும்போது, இல்ல நீங்க வந்துட்டு நீங்க அவங்க பேரை சொல்லலைன்னு அவங்க ரொம்ப மன வருத்தப்பட்டு அங்க போயிட்டாங்க. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து போய் பார்த்தாக்கா படுத்திருக்காங்க. அவங்கள தட்டி எழுப்புறாங்க. அப்பதான் முதுகுல மண்ணு ஒட்டிட்டு இருக்கு. யா அபா தலா, ஓ மண்ணின் மைந்தனே. அப்பதான் அந்த ரத்தம் வந்துச்சு. அந்த அபூ சொன்னாங்க, தட்டி எழுப்பி சொல்றாங்க, என்ன வந்துட்ட அப்படின்னு கேட்டா இப்போ இந்த ஹதீஸ் கேட்டாங்க. இந்த சம்பவத்தை கேட்டீங்களா? இப்போ சொல்றாங்க, अब मरियम ने जनाब रिसालत मा कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम ने रिश्ता कायम किया। अली से कहा, या अली तुम मेरे भाई हारून की जगह हो। மூசா நபிக்கு ஹாரூன் நபி எப்படி சகோதரா இருந்தாரோ அப்படி எனக்கு நீ சகோதரர். அவர் நபியாக இருந்தால் நபி இல்லை நீ, இதுதான் வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு बाद नहीं याद तुम नहीं कियामत में सबसे अव्वल मैं बुलाया जाऊंगा। ஹஷர் மைதானத்திலே யா அலி எல்லாருக்கும் முதல் முதலாக அல்லாஹ் என்னை அழைப்பான், அப்பொழுது உன்னை நான் அழைப்பேன். அலியை பார்த்து சொல்கிறாங்க, என்னை அழைப்பான், நான் உன்னை அழைப்பேன். புலாயா ஜாவுங்கா, அர்ஷ் கே தானே बाजू पर खड़ा किया जाऊंगा. அர்ஷ் சிம்மாசனம் அல்லாஹ் வீற்றிருப்பானே, அந்த சிம்மாசனத்தை இடதுபுறத்திலே நான் நிறுத்தப்படுவேன் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்போ உன்னையும் நான் அங்கு அழைக்கப்படுவேன். और मुझे जन्नत के हलवों में से सब्ज पोशाक, गुलगुन में से सब्ज पोशाक पहनाया जाएगा. ஜன்னத்திலேயே மிக உயர்ந்த ஆடையான பச்சை ஆடை எனக்கு அணிவிக்க செய்வான் அல்லாஹ். பச்சை இஸ்லாமிய கலர் இருக்கா? எல்லாம் அல்லாஹ்வுடைய நேரமாச்சே. அந்த நேரத்துல என்ன அவங்கள மாற்று மத சகோதரர்கள் மாதிரி நீங்க நாள் பாக்குறீங்களா? நீங்க அப்படி செய்வீங்களா? எல்லா நாட்களும் அல்லாஹ்வின் நாட்களே, எல்லா நேரத்திலும் அல்லாஹ்வின் நேரங்களே. பின்ன ஏன் இப்ப அந்த தவா நேரத்துல வாங்க சொல்லி சொல்ல மாட்டேன்? எல்லா நாளும் அல்லா நாள் தானே, பெருநாள் அல்லா நாள், நான் நோன்பு வைக்க வேண்டியதானே? சொல்லு. 12 மணிக்கு பாங்க சொல்லி பாங்க, அல்லா நேரமா இல்லையா? 12 மணி.